ஹலோ மக்களே, நம்மளோட எல்பி கிட்டேருந்து ஒரு சூப்பரான ஸ்டோரி போட்டிருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நம்மளோட எல்பி வந்து ஜிம்முக்கு போகிறாங்க இல்லையா, அந்த ஜிம்மோட ஓனரும் அவங்களுக்கு வந்து பர்த்டே விஷ் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, சரிங்களா? இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து செகண்ட் ஆஃப் 2.0 நம்மளோட லட்சுமி பிரியா பார்க்குறோம் இல்லையா, காவேரி. அதில் வந்து சில்மா இருக்காங்க. உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். அவங்க வந்து ஃபஸ்ட்டு விஜயோட இருக்கும்போது கொஞ்சம் குண்டாக இருக்கிற மாதிரியே காட்டியிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சில்மா இருக்காங்க, ஒல்லியாக இருக்காங்க. அதுக்கு இவங்க தான் காரணமாக இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. ஆனால் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணதை அது ஸ்டோரியாக அவங்களுக்கு வந்து விஷ் பண்ணி போட்டுருக்கிறது ரொம்பவே வந்து அது செம்ம விஷயம் அப்படிங்கிறதுல எனக்கு பயங்கர ஹாப்பி. லட்சுமி பிரியா எப்போவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னா அதை ஸ்பெஷலாக பண்ணணும்னு நினப்பாங்க. அதுதான் இப்போ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ஸ்டோரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அவங்க போட்டது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கு தான் நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன் உங்ககிட்ட. கண்டிப்பாக நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில், சரிங்களா? நம்மளோட லட்சுமி பிரியாவை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். காவேரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்க நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே ஒன் பை ஒன்னாக போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணணும். நம்மளோட சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணலாம், சரிங்களா? செம்ம சூப்பருங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை கண்டிப்பாக நிச்சயமாக உடனே உடனே சந்திக்கிறேன்.